நம்ம மூணு லைன் உள்ளே தள்ளிட்டோம். இது மோட்டர் லைன் உள்ளே தள்ளணும். இது ஒரு மூணு டெலிவரி. இது ஒரு மூணு டெலிவரி பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து உள்ளே தள்ளிட்டு போகணும். ஷூ போட்டு தான் மடக்கணும். இப்போது நம்ம இந்த மூணு டெலிவரியும் ஷூ போட்டு மடக்கி மேலே ஏற்றிட்டோம். எல் போட்டு உள்ளே தள்ளிட்டோம். இது ஒரு மூணு டெலிவரி, 3 3 6. அது பார்த்திங்கன்னா மோட்டர் லைன். இப்போ இவரை கரெக்ட் பண்ணணும். இவரை சரி பண்ணி உள்ளே தள்ளணும் ஷூ போட்டு. இது ஓகே ஆகிடுச்சு.
நீ நல்லா பாரு அக்கா. வேற இருக்குதுல்ல, அப்போ விட்டுப்பா.
இது டேங்க்.
காத்து தானே இருக்கு.
டேங்க் ஓகே. மோட்டர் லைனும் உள்ளே தள்ளியாச்சு. மோட்டர் லைனு இது ஒரு டெலிவரி. இது மொதல் வீட்டு டெலிவரி. மொதல் வீட்டில் போய்ட்டு ஜாயின் பண்ணணும். போட்டாச்சு. இந்த ஜன்னலை ஓட்டை இறக்கிடலாம். இறக்கி கீழே இது வழியாக பள்ளம் எடுத்து கொண்டு போகணும். ஓகே, லைன் இறக்கிட்டோம். இந்த ஓரமாக பள்ளம் எடுத்து போய்ட்டு உள்ளே ஜாயின் பண்ணணும். Back side.
ஓகே, பெல்ட்டை குடஞ்சி போட்டிருக்குறோம் கிரவுண்டில் வரணுன்றதுக்காக பெல்ட்டை குடஞ்சாச்சு.
ஏன் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அவங்களுக்கு எப்படி கொடுத்தீங்க கேட்க தானே?
பெல்ட்டு குடையணும்.
சாப்பிடவே இல்லையா? சரி போ, பார்த்துக்கலாம் விடு போ.
இங்கேயும் பெல்ட்டு குடஞ்சாச்சு. கம்பி இதுக்கு மேலே குடைய முடியாது, இதுவும் குடஞ்சாச்சு. அவ்வளோதான். பள்ளமே எடுத்துக்கிட்டு ஜம்பர் அடித்தாச்சு. அங்கே லைனை இறக்கி அப்படியே ஓட்டிகிட்டு வர வேண்டியதுதான். இது மேலே உட்கார வச்சுட்டு அங்கே இந்த கம்பிக்குள்ளே உள்ள தள்ளி ஜாயின் பண்ணிக்கலாம். இது இந்த பாத்ரூம் லைனு, கீழ் வீட்டு பாத்ரூம் லைனு. ஓகே, நான் இப்போ தான் எடுப்பேன். டீ சாப்பிட்டு வந்தால் எடுக்க மாட்டேன், இப்போ தான் எடுப்பேன். இங்கே வந்துட்டு இப்படி மேலே போயிட்டு அங்கே மேலே ஏறி உள்ளே ஜம்ப் ஆகிடும். ஜி மண் எடுத்து வந்தது மேலே கொட்டிடலாம்.
ஓகே
மண் எடுத்துட்டு வா, பைப் மறைச்சி விட்டுடலாம்.
ஓகே.
இது லைன் அவுட்புட் ஆகி ஜாயின் பண்ணியாச்சு. லைன் ஓகே. மணல் கொட்டி கவர் பண்ணி விட்டாச்சு. ஓகே.